எழுத்தாளரும் ஒளிப்பதிவாளருமான திரு CJ Rajkumar அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
மாலை வணக்கம். ஒரு வாசிப்பு அனுபவத்து மூலமாக பெனிஃபிட்டான ஒரு தொழில்நுட்ப கலைஞர்களில் நானும் ஒருத்தர். 1990களில் வந்து ஒரு உதவி ஒளிப்பதிவாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஆயிஷான்னு ஒரு குறு நாவல் வந்து என்னுடைய நண்பர் சிவகுமார் வந்து கொடுத்தாரு. அது படித்ததுக்கப்புறம் என்னோட சினிமா கேரியர் வந்து அதன் மூலமாக ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்போ சிவகுமார் வந்து அந்த நாவல் படித்ததுக்கப்புறம் சொன்னார், இது வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக பண்ணலாமா அப்படின்னு கேட்டார் என்கிட்ட. அப்போ நான் வந்து நிறைய வேர்ல்டு சினிமா பார்த்த அனுபவத்தில் இது வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா அந்த நாவலுடைய ஒரிஜினல் இது போயிடும், அதனால் இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து முழு சிந்தனை வந்து ஆயிஷாவுடைய எப்படி ஒரு திரை வடிவம் கொடுக்கலாம் அப்படின்றதுல என்னுடைய நாட்கள் வந்து கழிந்தது. அப்புறம் வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து ஆயிஷா வந்து படமாக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சது. அது மிக முக்கிய காரணம் வந்து இரா நடராஜன் அவர்கள் தான் நான் சொல்லணும். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து பெரிய டைரக்டர்ஸ் நிறைய பேர் வந்து ஆயிஷா படிச்சுட்டு அது ஒரு திரை வடிவமாக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் நாங்கள் கொடுத்த ஒரு ஸ்கிரிப்ட் வந்து அப்போ வந்து நாங்கள் வந்து அசிஸ்டன்ட், அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர், நான் அவர் அசிஸ்டன்ட் கேமராமேன். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து நாங்கள் கொடுத்த அந்த டிராஃப்ட் வந்து அவருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி அவர் சொன்னார், எப்போ எடுத்தாலும் சரி ஆயிஷா நீங்கள் மட்டும்தான் பண்ணுவீங்க, அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், எவ்வளோ வருஷமானாலும் நான் காத்துட்ருக்கிறேன்னு. இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து நிறைய ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து அவரை அணுகுனாங்க, உடனே படம் பண்ணுறேன் அப்படின்னு ஆயிஷாவை. ஆனால் அவர் வந்து இல்லை, நாங்கள் ஏற்கனவே ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நான் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறம் ஆயிஷா வந்து நாங்கள் படமாக்கணும். நிறைய உலக திரைப்பட விழாவில் வந்து பங்கேற்று நிறைய விருதுகளை வென்றது. எனக்கு ஒரு ஒளிப்பதிவாளராக சிறப்பான ஒரு தொடக்கமாக இருந்தது. Children's Film Society of India வந்து அந்த திரைப்படத்தை வந்து அவங்களே வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய திரைப்படங்களில் வந்து நான் பணியாற்றும் வாய்ப்பும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து தமிழில் வந்து ஒரு 9 புத்தகங்களை வந்து நான் எழுதியிருக்கிறேன் சினிமாட்டோகிராஃபி பற்றி. அதனோட பயனாக என்ன அப்படின்னு சொன்னால், கூழாங்கல் திரைப்படம் ஒளிப்பதிவாளர் ஜெய பார்த்திபன் அவர் வந்து ஒரு பொது வெளியில வந்து சொன்னார், கூழாங்கல் திரைப்பட ஒளிப்பதிவுக்கு வந்து அவரோட பயணத்துக்கு என்னுடைய புத்தகங்கள் மட்டுமே உதவிகரமாக இருந்தது தமிழ் எழுதுனதுனால அப்படின்னு வந்து சொன்னார். This is most satisfying moment for me as a writer.
இப்போ வந்து ஜெகதீஷன் அவர்களுக்கு வந்து சிவசங்கர் ஜெகதீஷன் வந்து இப்போ மேடையில் கொஞ்ச நேரம் இப்போ பேச இந்த விருது விழா நடுவுலையே அவர் வந்து எங்கிட்ட வந்து ஒரு 3 ப்ரோக்ராம் வந்து எப்படி செய்யலாம் ஒரு சினிமாட்டோகிராஃபி பேஸ்டா அப்படின்னு சொல்லி இப்போவே வந்து அவர் வந்து அந்த ப்ரோக்ராம் பற்றி கால அட்டவணை வந்து என்கிட்ட கொடுத்துட்டாரு. ஸோ எவ்வளோ ஒரு அவருக்கு இருக்க அந்த ஆர்வம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு விருதுல விழா, இந்த விழாவில் விருது வாங்கின அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு டிஜிட்டல் ஏஜில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நிறையா இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வர்றது தான் மிகப்பெரிய சவால். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெவ்யூஸ், ஏன்னா இன்னைக்கு வந்து ரெவ்யூஸ்ன்றதே கிடையாது, எல்லாமே ஒப்பீனியன் மேக்கர்ஸாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு ரெவ்யூஸ் அப்படின்றது வந்து it is an analysis. இந்த ஃபார்ம் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பால் மட்டுமே உருவாக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.